இந்தியா மேலும் மேலும் அசத்துகிறது. பில்கேட்ஸ் புகழாரம். மனித இனத்திற்காக பெரும் சவால்கள் என்பது குறித்து வருடாந்திர கூட்டம் 2020 அமெரிக்காவில் நடைபெற்றது. அதில் மைக்ரோசாப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் உரையாற்றினார். அப்போது கோவிட்-19 பற்றி பேசுகையில், சில நேரங்களில் மிக குறைந்த அளவில் கொரோனா தொற்று இருக்கும் பொழுது அவர்களுக்கு நடத்தப்படும் பரிசோதனை முடிவுகள் நெகட்டிவ் என வருவதால் அதுபோன்ற சூழ்நிலை தொற்று நோய் மேலும் அதிகமாக பரவ காரணமாக உள்ளது என்றும் அவர் கூறினார். எனவே தரமான முழுமையான பரிசோதனைகளுக்கான கருவிகள் அவசியம் என்றார். அப்போது உலக நாடுகள் கொரோனாவை சமாளிக்கும் விதம் பற்றி அவர் பேசும்போது, கடந்த 20 வருடங்களில் இந்தியா தனது மக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் பெரும் முன்னேற்றத்தை கண்டுள்ளது என்றும், இந்தியாவின் செயல்பாடுகள் உலகத்திற்கு மிகவும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் அவர் கூறினார். மேலும் இந்தியாவின் கொரோனா தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் உற்பத்தி நடவடிக்கைகள் கோவிட்-19 எதிர்த்து போராடுவதற்கு முக்கியமானதாக இருக்கும். குறிப்பாக பெரிய அளவில் தடுப்பு மருந்துகளை தயாரிக்கும் போது அதில் இந்தியாவிற்கு மிக முக்கிய பங்கு இருக்கும் என்றும் பாராட்டினார். ஒரு பக்கம் கொரோனா பரவலை தடுத்துக் கொண்டே இன்னொரு பக்கம் இந்தியா பாதுகாப்புடன் தளர்வுகளையும் அறிவித்துக் கொண்டு பொருளாதார சாளரங்களையும் படிப்படியாக திறக்கின்றது. பாதிப்பு தெரியாதவாறு மக்களுக்கு நிவாரண திட்டங்களையும் அறிவிக்கின்றது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற பெரும் தொற்றுகள் ஏற்படாதவாறு ஆராய்ச்சி மற்றும் மருந்து கண்டுபிடிப்புகளிலும் தீவிரமாக செயல்படுவதாக பிரதமர் narendra modi அவர்களையும் இந்தியாவையும் பில்கேட்ஸ் சில மாதங்களுக்கு முன்பு ஒருமுறை பாராட்டியது குறிப்பிடத்தக்கதாகும்.